ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் பெரிய திருமடலை அனுபவித்து கொண்டிருக்கிறோம். போன பகுதியில் நாம் என்ன பார்த்தோம்? இந்த மாதிரியாக இன்னிசை தனிமணியின் அந்த விடையினுடைய தனிமணியின் இன்னிசை ஓசையும் வந்து என் செவிதனக்கே கொன்னவிலும் எக்கில் குடிதாய் நெடிதாகும் என் இதனை காக்குமா சொல்லீர் அப்படிங்கிற வரையும் பார்த்தோம். இதெல்லாம் தனக்கு நேர்கின்ற தீங்குகளை வருத்தங்களெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கான். இப்போ வந்து பெருமாளை பற்றி பேச போகிறான். இந்த ஆசாமி யார்? இதெல்லாம் இது விளைத்த மேற்கூறிய தீங்குகள் எனக்கு ஏற்படுவதற்கு காரணமாக இருந்தவன் யார் அப்படின்னு சொல்லுவார். நம்ம சிறிய திருமுடலில் இதெல்லாம் கட்டி வச்சு சொல்லுவார். இந்த பதிகத்தில் நாம் பார்க்க போகிறோம். இந்த பரகால நாயகியை சொல்கிற மாதிரி அமைந்திருக்கிறது இதெல்லாம் இந்த பதிகத்தில். பாருங்கள் எப்படி இருக்கு. இது விளைத்த மன்னன் அருந்துழாய் வாழ்மார்வன் மாமதி கோன் முன்னம் விடுத்த முகில் வண்ணன் காயாவின் சின்னரும்பூத்திகழ்வண்ணன் வண்ணம் போல் அன்ன கடலை மலையிட்டு அணை கட்டி மன்னன் இராவணனை மாமண்டு வெஞ்சமத்து பொன்முடிகள் வத்தும் புரளச் சரந்துரந்து தென்னுலகம் ஏற்றுவித்த சேவகனை. இதற்கெல்லாம் காரணமாக இருந்தவர் இதெல்லாம் பண்ணினார் புரிகிறது. இது விளைத்த மன்னன் அருந்துழாய் வாழ்மார்பன், அர்த்தம் புரிகிறது. துளசி மாலை அணிந்திருக்கிறார் அவர். மாமதிகோள் முன்பிடுத்த முகில் வண்ணன், சந்திரனுடைய சாபத்தை போக்கினவர். காயாவின் சின்ன நரும்பூத்திகழ் வண்ணன், காயாம்பு போன்ற நிறத்தை உடையவன். வண்ணம் போல் அன்ன கடலை, இவருடைய உடல் நிலம் என்ன வண்ணமோ அதே மாதிரி நிறத்தில் இருக்கிற கடலை. அவ்வளோ சுலபமாக அப்படி சொல்லிட்டார். அவன் நம்போல் அன்ன கடலை மலையிட்டு அணை கட்டி மன்னன் இராவணனை மாமண்டு வெஞ்சகத்து பொன்முடிகள் பத்தும் புரளச்சரந்துரந்து தென்னுலகம் ஏற்றுவித்த சேவகனை. ராமனை இப்படி சொல்கிறார். ராமனை பற்றி இப்படி சொல்லிகிட்டு இருக்கார். ராவணனை என்ன பண்ணார்? தென்னுலகம் ஏற்றுவித்த சேவகனை.
இந்த பகுதி சுலபமாக இருக்கும்னு நினைக்கிறேன், படிச்சுடலாமா? நூறுதரம். இது விளைத்த மன்னன் நறுந்துழாய் வாழ்மார்பன் மாமதிகோள் முன்னம் விடுத்த முகில் வண்ணன் காயாவின் சின்ன நரும்பூத்திகழ்வண்ணன் வண்ணம் போல் அன்ன கடலை மலையிட்டு அணை கட்டி மன்னன் இராவணனை மாமண்டு வெஞ்சமத்து பொன்முடிகள் வத்தும் புரளச் சரந்துரந்து தென்னுலகம் ஏற்றுமித்த சேவகனை. இந்த காரியத்தை பண்ண அந்த ஆசாமி. அதுக்கப்புறம் ஆயிரங்கண் மன்னவன் வானமும் வானவர்த்தம் பொன்னுலகும் தன்னுடைய தோள் வலியால் கை கொண்ட தானவனை பின்னோர் அறிவுருவமாகி எரிவிழித்து கொன்னவிலும் வெஞ்சமத்து கொல்லாதே வல்லாளன் மன்னும் மணிக்குஞ்சி பற்றி வரவீர்த்து தன்னுடைய தாழ் மேல் கிடாத்தி அவனுடைய பொன்னகலம் வள்ளுகிறால் போழ்ந்து புகழ் படைத்த மின்னிலங்கும் ஆழிப்படை தடக்கை வீரனை. அதான் புரியுது அவங்களுக்கு. ஆழிப்படை தடக்கை வீரனை நரசிம்மாவதாரத்தை சொல்கிறார். அவன்கிட்ட இருந்து ஆயிரங்கண் மன்னவன் வானமும் இந்திரலோகமும் வானவர்தம் பொன்னுலகம் வானவர்களுடைய பொது அவருடைய உலகம் தன்னுடைய தோள் வலியால் கை கொண்ட தானவனை, தன்னுடைய பராக்கிரமத்தினால் கை கொண்ட தானவன் இரணியன். பின்னோர் அறிவுருவமாகி எரிவிழித்து கொன்னவிலும் வெஞ்சமத்து கொல்றாதே. போரில் சண்டை போடல அவனோட. வல்லாளன் மன்னும் மணி குஞ்சி பற்றி வரவீர்த்து அவன் குடையை பிடிச்சி இழுத்துன்னு போகிறார். தன்னுடைய தாழ்மேல் கிடாத்தி அவனுடைய பொன்னகலம் வள்ளுகிறால் போழ்ந்து புகழ் படைத்த மின்னிலங்கும் ஆழி படை தடக்கை வீரனை. இந்த மின்னிலங்கும் புகழ் படைத்த மின்னிலங்கும் ஆழிப்படை சக்கராயுதத்தை தன்னுடைய கையில் வைத்து கொண்டிருக்கிற வீரனை, அதான் இரண்யகசிபு பற்றி பேசுகிறார். புரியுது நினைக்கிறேன். அந்த போர்ஷன் ஒரு படிச்சுடலாம். ஆயிரங்கண் மன்னவன் வானமும் வானவர்தம் பொன்னுலகும் தன்னுடைய தோள் வலியால் கை கொண்ட தானவனை பின்னோர் அறிவுருவமாகி எரிவிழித்து கொன்னவிலும் வெஞ்சமத்து கொல்லாதே வல்லாளன் மன்னும் மணிக்குஞ்சி பற்றி வரவீர்த்து தன்னுடைய தாழ்மேல் கிடாத்தி அவனுடைய பொன்னகலம் வள்ளுகிறால் போழ்ந்து புகழ் படைத்த மின்னிலங்கும் ஆழிப்படைத்தடக்கை வீரனை. இது ஒரு காரியமாயிற்று. அடுத்தது மண்ணு இவ் அகலிடத்தை மாமுதுநீர் தான் விழுங்க பின்னமோர் ஏனமாய்ப்புக்கு வளை மறுப்பில் கொன்னவிலும் கூர்நுதி மேல் வைத்தெடுத்த கூத்தனை. வராக அவதாரமாக கடலில் மூழ்கிய இந்த பூமியை எடுத்தத்தை சொல்கிறார். இவ்வகலிடத்தை மாமுதுநீர் தான் விழுங்க பின்னுமோர் ஏனமாய் வராகமாய் புக்கு வளை மறுப்பில் தன்னுடைய வளைந்த அந்த கோரை பற்களில் வளை மறுப்பில் கொன்னவிலும் கூர்நுதி மேல் வைத்தெடுத்த கூத்தனை. இந்த கூர்மையான நுதின்னா அதில் அந்த ப்ரொஜெக்ஷனில் அப்படி வைத்தெடுத்த கூத்தனை. மன்னும் வடமலையை மத்தாக மாசுணத்தால் மின்னும் இரு சுடரும் விண்ணும் பிறங்கொழியும் தன்னின் உடனே சுழல மலை திறத்திரித்து ஆங்கு இன்னமுதம் வானவரை ஊட்டி அவருடைய மன்னும் துயர்கடிந்த வள்ளலை. அவரது சொல்கிறார், வானவர்களுக்கு அமுதத்தை ஊட்டி அவர்களுடைய துயர்கடைந்த அந்த வள்ளலை அப்படின்னு சொல்கிறார். இந்த ரெண்டு போர்ஷனும் சேர்ந்தே இருக்குது, உங்களுக்கு புரிஞ்சுதுன்னு நினைக்கிறேன். சேர்ந்து படிச்சுடலாம் அதை. மண் இவ்வகலிடத்தை மாமுது நீர் தான் விழுங்க பின்னுமோர் ஏனமாய் புக்கு வளை மறுப்பில் கொன்னவிலும் கூர்நிதி மேல் வைத்தெடுத்த கூத்தனை. மன்னும் வடமலையை மத்தாக மாசுணத்தால் மின்னும் இரு சுடரும் விண்ணும் பிறங்கொழியும் தன்னின் உடனே சுழல மலை திரித்து ஆங்கு இன்னமுதம் வானவரையூட்டி அவருடைய மன்னும் துயர் கடிந்த வள்ளலை. அடுத்ததுதான் விசேஷம், வாமன அவதாரத்தை சொல்கிறார். மற்றன்றியும் தன்னுருவம் ஆறும் அறியாமல் தான் அங்கோர் மன்னும் குரல் உருவின் மாணியாய் மாவலிதன் பொன்னியலும் வேள்வி கண் புக்கிருந்து போர்வேந்தர் மன்னை மனங்கொள்ள வஞ்சித்து நெஞ்சுருக்கி என்னுடைய பாதத்தால் யான் அளப்ப மூவடிமண் மன்னா தருக என்று வாய் திறப்ப மற்றவனும் என்னால் தரப்பட்டது என்றலுமே அத்துணைக்கண் மின்னார் மணிபுடி போய் விண்தடவ மேல் எடுத்த பொன்னார் கனைக்கழற்கால் ஏழுலகும் போய்க் கடந்து அங்கு ஒண்ணா அசுரர் துலங்கச் சலநீட்டி மன்னிவ்வகலிடத்தை மன்னு இவ்வகலிடத்தை மாவலியை வஞ்சித்து தன்னுலகம் ஆக்கிவித்த தாளானை. இதான் வாமனாவதம் திருவிக்கிரமாவதத்தை செய்ய சொல்கிறார். இந்த இடத்துல என்ன விசேஷம்னா, தன்னுருவம் ஆரும் அறியாமல் தான் யார் என்பதை காட்டிக்கொள்ளாமல் தானங்கோர் மன்னும் குரல் உருவின் மாணியாய் வாமனனாக மாவலிதன் பொன்னியலும் வேள்வி கண் புக்கிருந்து அந்த வேள்வி யஜ்ஞசாலையில் சென்று போர்வேந்தர் மன்னை மனங்கொள்ள வஞ்சித்து அவர்களை ஏமாற்றி, என்ன அவளை நன்னா பேசி இறங்க வைத்தான் அவனை. வஞ்சித்து என்னாச்சு, நெஞ்சுருக்கி அவர்கள் நெஞ்சத்தை உருக்கி என்னுடைய பாதத்தால் யான் நடப்ப மூவடிவன் மன்னா தருக என்று வாய் திறப்ப. ரொம்ப சுலபமாக இருக்கார், அழகாக இருக்க பாருங்க. என்னுடைய பாதத்தால் யான் நடப்ப மூவடிமண் மன்னா தருக என்று வாய் திறப்ப மற்றவனும் என்னால் தரப்பட்டது என்றலுமே. தந்தேன்னு சொன்னான் உடனே என்னாச்சு, அத்துணை கண் மின்னார் மணிமுடி போய் விண்தடவ பெருமான் திருவிக்கிரமனாக ஆகிவிட்டான். அவனுடைய கிரீடம் ஆகாசத்தை தடவுகிறது. மேல் கெடுத்த பொன்னார் கனை கடற்கால் ஏழுலகும் போய் கடந்து, ஒரு திருடி மேலே போயிட்டே இருக்கு. ஏழுலகும் போய் கடந்து அங்கு ஒன்னா அசுரர் துலங்க சலநீட்டி, அசுரர்கள்லாம் அதிசயப்படும்படியாக ஒத்துக்கொள்ள முடியல வானால, அவர்களெல்லாம் பார்க்கும்படியாக சலநீட்டி மண்ணு மண்ணு இவ்வகலிடத்தை மாவலியை வஞ்சித்து தன்னுலகமாக்கி வித்த தாளானை.
அப்படின்னு நீங்கள் முடிச்சுட்டு இங்கேருந்து நாம் பார்க்க போகிறது என்னென்னா நிறைய திவ்ய தேசங்கள் தான். இதெல்லாம் தான் அவதாரத்தை பற்றி பேசுகிறேன். உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் இப்போ என்னென்ன அவதாரத்தை சொன்னார்னு. அது அந்நேரத்தில் உங்களுக்கு லிஸ்ட்டு சொல்ல வேண்டாம், பாசுரத்தை ஒன்று தரம் படிச்சுனா நம்ம பார்த்த பகுதியை ஆயிட்டான். ஸோ நம்ம இந்த பகுதியில் பார்த்தது அதை ஒத்தரம் பாசுரப்படி அப்படியே பார்த்துருவோம். இது விளைத்த மன்னன் நருந்துழாய் வாழ்மார்பன் மாமதிகோள் முன்னமிடுத்த முகில் வண்ணன் காயாவின் சிந்தனரும்பூந்திகழ்வண்ணன் வண்ணம் போல் அன்ன கடலை மலகிட்டு அணை கட்டி மன்னன் இராவணனை மாமண்டு வெஞ்சமத்து பொன்முடிகள் வத்தும் புரளச்சரந்துரந்து தென்னுலகம் ஏற்றுமித்த சேவகனை ஆயிரங்கண் மன்னவன் வானமும் வானவர்த்தம் பொன்னுலகும் தன்னுடைய தோள் வலியால் கை கொண்ட தானவனை பின்னோர் அறிவுருவமாகி எரிவிழித்து கொன்னவிலும் வெஞ்சமத்து கொல்லாதே வல்லாளன் மன்னும் மணிக்குஞ்சி பற்றி வரவீர்த்து தன்னுடைய தாழ்மேல் கிடாத்தி அவனுடைய பொன்னகலம் வள்ளுயிரால் போழ்ந்து புகழ் படைத்த மின்னிலங்கும் ஆழிப்படைத்தடக்கை வீரனை மன்னு இவ்வகலிடத்தை மா முதுநீர் தான் விழுங்க பின்னுமோர் ஏனமாய் புக்கு வளை மறுப்பில் கொன்னவிலும் கூர்நுதிமேல் வைத்தெடுத்த கூத்தனை மன்னும் வடமலையை மத்தாக மாசுணத்தால் வன்னும் வடமலையை மத்தாக மாசுணத்தால் மின்னும் இரு சுடரும் விண்ணும் பிறங்குலியம் தன்னின் உடனே சுழல மலை திரித்து நாங்கு இன்னமுதம் வானவரையூட்டி அவருடைய மன்னும் துயர்கடைந்த வள்ளலை மற்றன்றியும் தன்னுருவம் ஆறும் அறியாமல் தான் அங்கோர் மன்னும் குரல் உருவின் மாணியாய் மாபலிதன் பொன்னியலும் வேள்விக்கண் புக்கிருந்து போர்வேந்தர் மன்னை மனங்கொள்ள வஞ்சித்து நெஞ்சுருக்கி என்னுடைய பாதத்தால் யான் நடப்ப மூவடிமண் மண்டா தருக என்று வாய் திறப்ப மற்றவனும் என்னால் தரப்பட்டது என்றலுமே. அத்துணைக்கண் மின்னார் மணிமுடி போய் விண்தடவ மேல் எடுத்த பொன்னார் கனைக்கழற்கால் ஏழுலகும் போய்க் கடந்து அங்கு ஒண்ணா அசுரர் துளங்கச் சல நீட்டி மன்னிவ்வகலிடத்தை மாவலியை வஞ்சித்து தன்னுலகம் ஆக்குவித்த தாளானை. புரியுறதுன்னு நினைக்கிறேன். இந்த பகுதியில் அவதாரங்களை பற்றி பேசினார். அடுத்த பகுதியை அடுத்த பதிவில் பார்ப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.